அண்ணாத்தே ஆடுறான் ஒத்துக்கோ ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. யாரு? எங்கள் அண்ணன் சீமா கட்சியில் உள்ளரங்கு மீட்டிங்கு கலந்தாய்வு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடத்தினார். அங்கே போய் என்ன பிரச்சனை பண்ணாருன்னா, இந்த நாட்டையே ஆட்டு துளிக்கிறவனுக்கு ஒரு மேடை கிடையாதா அப்படின்னு ரெண்டு கையும் விரிச்சுக்கிட்டு, ஒரு சொந்த வீடு கிடையாதான்னு தான் அவர் முன்னாடி சொன்னதான் ஞாபகம். இருந்தாலும் இப்போ அவருக்கு ஒரு மேடை கிடையாதா, அதுவும் பள்ளிவாசல் முன்புதான் மேடை அமைக்க வேண்டும், வேற எங்கேயும் மேடை அமைச்சிடக்கூடாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் போய் நீ பேச போகிறதே இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்முறை தூண்டுவதமாக தான் பேச போகிற. ஆனால் பள்ளிவாசல் முன்னே தான் மேடை அமைக்கணும்னா என்ன முள்ள மாதிரித்தனம், என்ன முடிச்சரிக்கித்தனம், என்ன புத்தி, சீழ் வடிகிற புத்தி. அப்போ அவங்க உள்ள இஸ்லாமியர் சகோதரர்கள்லாம் வந்து எப்போ இந்த இடத்துல மேடை அமைச்சு நீ போடுற அரசியல் கூத்து இங்கே வேணாம், நீ தயவு செய்து அப்பால போ சைத்தானே. அவர் தானே சாத்தானின் பிள்ளைகள்னு இஸ்லாமியர்களை சொல்லியிருக்காங்க. இந்த அபுபக்கருங்கிற மாதிரியான சின்ன பயலுவ வந்து வேணா அந்த கட்சியில் இருக்கலாம். மற்றபடி உண்மை தெரிந்த இஸ்லாமிய பெருமக்கள், கிறிஸ்தவ பெருமக்கள் யாரும் சீமானுடைய கட்சியில் இருக்கவே மாட்டார்கள். ஏன்னா அந்த அளவில் சாத்தானின் பிள்ளைகள்னு கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் அந்த அளவில் மேடை போட்டு திட்டுனவர் சீமானே. அந்த சீமானே மேடை கன்னியாகுமரி மாவட்டத்தில் போடுறதுக்கு பள்ளிவாசல் முன்னே தான் போடுவேன்ட்டு அடம் பிடிச்சி அவங்க சரியாக போடா போடா அங்கிட்டு போடா அப்படின்னு சொல்லி அந்த மாவட்டத்தினுடைய பாஷைக்கு உரிய மொழியில் பேசி அனுப்பி வச்சுருக்காங்க. பிறகு மேடை நகர் மேடை போல் அதை அங்கங்கே நகர்த்திக்கிட்டு அலைஞ்சாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அது அப்படி போட்டோம். அடுத்தால வந்து தென்காசிக்கு வந்து கலவர விதையை எப்படிலாம் விதைக்கணும்னு பார்த்து அந்த அளவில் அவர் விதையை ஊனிட்டு போயிருக்காரு. அது பாறையில் விதைச்ச விதையா இல்லை பைந்தமிழ் பூமியில் விதைச்ச விதையா அப்படின்ட்டு காலம் தீர்மானிக்கும். பார்த்துக்கிடுங்க, மக்கள் தான் அந்த இடத்துல அவர் என்ன மாதிரியான கலவர விதைகளை மூட்டிக்கிட்டு போகிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்காரு. அது இன்னைய கலந்தாய்வு கூட்டத்தில் இந்த பர்வீன்னு ஒரு தம்பி, நாம் தமிழர் தம்பியில் ரொம்ப நல்ல தம்பி, திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த அம்மா சத்யா வேட்பாளராக நின்னப்ப எல்லா கிராமப்புறங்களுக்கும் வாக்கு கேட்டு அந்த அம்மாவை முன்னாடி கூட்டிக்கிட்டு வந்தார். அந்த அம்மா கூடயே நின்று பயணித்து அவர் தான் பவர் ஏஜென்ட்டு போல். பவர் ஏஜென்ட்டுன்னா இந்த வாக்குச்சாவடி முகராக இருந்துட்டு போனோம். ஆனால் இவர் வாக்கு கேட்டு ஊர் ஊராக பைக்கில் ஒரு 10-15 பையங்களையும் ஒரு ஜீப்பில் அந்த அம்மாவையும் கூட்டிக்கிட்டு இவர் இந்த தம்பி தான் வந்தாப்புல, எல்லா பக்கமும் வந்தாப்புல. நான் கூட நேரடியாக பார்த்தேன், தம்பி பரவாயில்ல 5 மணிக்கே கூட்டிக்கிட்டு போகிறாரு நம்ம ஊருக்குள்ள, நம்ம ஊரோ கிராமம், இந்த கிராமத்துக்குள்ளே கூட்டிக்கிட்டு போகிறாரு. ஒரு மனுஷனும் யார்கிட்ட பார்க்க மாட்டான். அதுக்கு உரிய நேரம் காலம் அவங்களுக்கு இப்போ இல்லை, அவங்க வயலில் இருப்பாங்க அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டோன்னு வைங்களேன். அவர் அந்த நேரத்தில் தான் அந்த ஊருக்குள்ளே வர்றதுக்கு சாத்தியப்பட்டது. அந்த நேரத்தில் நம்ம ஊருக்குள்ளே கூப்பிட்டு வந்தார். யாருமே திரும்பி பார்க்கல, அவங்க பாட்டுக்கு வாக்கு கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கிட்டுங்களேன். போடுறத தம்பிமார் போட்டிருப்பான், அதில் நம்ம வந்து இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்படி அவர் கஷ்டப்பட்டு உழைத்தவரை இது ஜாதிய முரண்பாடை பேசுகிறாரு. நம்ம சொம்பு இருக்கான்ல, அதாவது மாமா பையன், அண்ணனுக்கு சொம்பு, சாட்டை மாமா பையன் வந்து அண்ணனுக்கு சொம்பு. அவனுக்கு வந்து அதாவது களி திங்கிறதுக்குன்ட்டு கொண்டு விட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அவனுக்கு எனக்கு விரைவீக்கம் வந்துட்டுன்னு சொல்லி மன்னிப்பு கடுதாசி கொடுத்துருவான். மன்னிப்பு கடுதாசி கொடுத்த உடனே சரி போ போய் தொலை, ஆமாம் விரைவீக்கத்தோடு கிடந்து சங்கடப்படாத நாயே அப்படின்னுட்டு ஒருத்தர் மிதி மிதித்து வெளியே அனுப்பிடுறாங்க. அவன் அந்தாலும் வந்துடுவான்னு வைங்களேன். குண்டாசு கூட வாங்கி பார்த்தானாலும் அதெல்லாம் அப்படி போயா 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 அப்படின்ட்டு மதுரை கிளை நீதிமன்றம் அனுப்பி வச்சிரும். இப்போ பாவப்பட்டு தான் எல்லாம் பாவப்பட்டு பரிதாபப்பட்டு பட்டு பட்டு வந்துட்டான்னு வச்சுக்கிடுவோமே. அப்படிப்பட்ட சாட்டை மாமா இப்போ சாதி வெறி பிடிச்ச போய். ஆனால் அவன் உன்னுடைய உண்மையான ஜாதிக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அவன் உண்மையான ஜாதி எதுக்கு நம்ம ஜாதியை பற்றி பேசுறதில்லை. ஜாதி நமக்கு ஜாதி மறுப்பாளங்க முறையில் நம்ம, நான் என்னதான் ஜாதியை மறுத்தாலும் என்னை இந்த ஜாதி ஆட்கொண்டு விடுகிறது. ஆமாம், இப்போ வறிய நிலையில் இருப்பவர்கள். இப்போ அண்ணனுக்கு அருந்ததியர் சமூகத்தை பிடிக்கவே பிடிக்கலை, சீமானுக்கு அருந்ததியர் சமூகத்தை பிடிக்கலை. அந்த மக்கள் எல்லா இடத்திலும் நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இன்றும் தாழ்வான நிலையில் தான் இருக்காங்க. என்னதான் நம்ம அரசு, திராவிட மாடல் அரசு அவர்களை கை தூக்குவதற்காக முனைந்தாலும் கூட, எங்கள் வீட்டில், எங்கள் ஊரில், எங்கள் கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20-25 வீடு இருக்குது. 25 வீட்டு அருந்ததியர் மக்களுக்கும் வழிப்பாதை கூட கிடையாது. நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டான். நம்ம வீடியோ முழுமை எந்த யூடியூபர் போடுற வீடியோயும் யாரும் முழுமையாக பார்த்ததில்லை. ஆமாம், அதுக்குள்ளே அவங்களுக்கு போர் அடிச்சிடும். அவங்களுக்கு வந்து ரசனையான ருசியான வேறு தேவைகள் இருக்கும். அறிவு தேடல் இங்கே இருந்தால் தானே வீடியோவை யாருடைய வீடியோவும் முழுமையாக பார்க்கவும். உன்னுடைய வீடியோவில் ஈர்ப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்ட்டு கடந்து போகிறாங்கன்னா அவர்கள் வந்து எதையோ நோக்கி போகிறார்கள். அதனால் வந்து இந்த மாதிரியான உண்மை பேசுகிற விடயங்கள் வந்து அவர்களுக்கு காதில் ஏறாது, அதெல்லாம் கண்கள் தேடாது அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன். போட்டோம், அது பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி வறிய நிலையில் இருக்க ஒரு 25 22 குடும்பங்கள் இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். வறிய நிலை, யாருமே ஒரு டிகிரி ஹோல்டர் இல்லை. ஒரே ஒரு பையன் கஷ்டப்பட்டு, அவர் வந்து பஞ்சாயத்துல வேலை பார்ப்பார், துப்புரவு பணியாளர். அவருடைய பையன் கஷ்டப்பட்டு ஏதோ படித்தாப்புல, ஆனால் அவர் எங்கே இருக்காப்புன்னே தெரியலை, எது படித்தாருன்னு கூட நமக்கு தெரியலை. அந்த அளவுக்கு நமக்கு அந்த விவரங்கள் வந்து சேரலை. ஆனால் எங்கே இருக்காப்புல அப்படிங்கிறது கூட தெரியலை. மற்ற யாருமே படிக்கலையா. ஆமாம், இப்போ இருக்க பையங்க தான் எட்டாப்பு தாண்டிக்கிட்டு இருந்தால் உண்டு. இப்போ நடைமுறையில் இருக்க பையங்க தான். இப்போ 20 வயதில் இருக்கிறவங்களாம் எதுவும் காலேஜ் கிலேஜ் அப்படி யாருமே போகலை. இப்போ எங்கள் ஊரில் இருக்க சமூகத்து அருந்ததியர் சமூகத்தினரை கூப்பிட்டு, எப்பா நம்ம ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் உனக்கு ஒரு இடம் காலி இருக்குது, வாங்கப்பா வாங்க, நீங்கள் வாங்க, தகுதி உள்ள நபர் வாங்க அப்படின்னு கூப்பிட்டோம்னா, ஐயா எங்கிட்ட தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில், அதாவது தகுதின்னா படிக்கலையா அப்படிங்கக்கூடிய நிலைமையில தான் இன்னும் பின்னுக்கு தள்ளப்பட்ட சமூகமாக அருந்ததியர் சமூகம் இருக்குது. பொருளாதாரத்திலையும் சரி, கல்வியிலையும் சரி, வேலைவாய்ப்புலையும் சரி, எங்குனாலுமே துப்புரவு பணியாளர்கள் தான். அவர்களை நம்ம எதுக்கு பணியமர்த்துவோம்? துப்புரவு பணியாளர்கள். இதுக்கு தான் அருந்ததியர் சமூகத்தை பணியமர்த்துகிறோம். வேற எந்த ஒரு கொஞ்சம் மேல்நிலைக்குரிய அளவில் வேற எங்கேயாவது இருந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சி போனாங்கன்னா, முனிசிபாலிட்டியில் துப்புரவு பணியாளர் வேலை கிடைச்சி போனால் கூட அதையோ ஐயோ அப்படின்ட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அலைதான் சீமான். அந்த மானங்கட்ட ஈத்தர சீமான நம்பி தம்பிகள் பின்னாடி போகிறது தான். அப்போ ஜாதிய வெறுப்பை நீங்கள் உமிழ்கிறீர்கள், அந்த ஜாதிய வெறுப்பு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு தம்பிகளை நம்ம குற்றம் சாட்ட வேண்டியிருக்கு. உண்மையான இந்த தேசியம் அப்படிங்கிற நம்பிக்கை, தமிழ் தேசியம்ங்கிற நம்பிக்கை உள்ள தம்பிகள் வந்து இந்த ஜாதிய கட்டமைப்புக்குள், அந்த ஜாதிய வெறிக்குள் புகுந்து போக மாட்டாங்க. ஆனால் அவங்ககிட்ட அந்த ஜாதிய வெறி இருக்குன்னா அண்ணன் ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படியாவது வாக்குகள் கிடைச்சிடாதா? இந்த விஜய் வச்சார்ல அஞ்சலை அம்மையார், அவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அதனால் அவரை கொண்டு வாக்குகள் வருமா? வேலு நாச்சியார் அவர் முக்குலத்து சமுதாயம், அவரை கொண்டு வாக்குகள் வருமா? பெரியார் அவர் சார்ந்த சமூகம், அவர் எந்த சமூகத்தையும் சாராதவர், அவர் தமிழ் சமூகம் திராவிட சமூகத்தை சார்ந்தவர், அதை கொண்டு வாக்குகள் வருமா? அம்பேத்கர் ஆதி திராவிடர்கள் வாக்குகள் அதை கொண்டு வருமா? அப்படின்னு அப்படி இப்படி ஒரு இந்த கட் அவுட் வச்சு வாக்குகளை கவருவதற்கு அண்ணன் விஜய் முயற்சி பண்ணார்ல, அந்த மாதிரி அண்ணன் வந்து வன்முறையை எங்கு விதைத்து எங்கு வாக்கு அறுவடை பண்ணணும்னு சீமான் ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அலைதார்னு வச்சுக்கிடுங்களேன். அப்போ இந்த திருநெல்வேலியில் மீட்டிங், அந்த மீட்டிங்கில் நாம் தமிழர் தம்பி, அந்த பர்வீன்கிற தம்பி எல்லா பக்கமும் தொகுதி பொறுப்பாளராக இருந்து வேலை பார்த்துருக்கார். பாராளுமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளராக இருந்து வேலை பார்த்தவர், நமக்கு தெரிஞ்சவர் தான், நல்லா தெரிஞ்சவர்னு வச்சுக்கிடுங்களேன். அவர் போய் எழுந்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கேட்டிருக்கார், பேச ஆரம்பிச்சிருக்கார். அண்ணே, நம்ம அந்த சாட்டா மாமா பையன் இருக்கான்ல, அவன் ஜாதி வெறி பிடிச்சி பேசிக்கிட்டாலே தாமனே, நம்ம தமிழ் தேசியத்துக்கு இந்த ஜாதி வெறி ஒப்பாவாதுலானே அப்படின்னு அவர் தன்னுடைய கருத்தை பேச முனைகிறார். எடுத்த எடுப்புல, நீ யாரு, உனக்கும் கட்சிக்கும் என்ன சம்பந்தம், நீ ஜாதியை பற்றி இங்கே என்ன பேச வந்திருக்க, நீ ஜாதியை பற்றி என்ன பேச வந்திருக்க, நானே தமிழ் தேசியத்தில் ஊறி திளைத்து முளைத்து கிளைத்து வளர்ந்து வந்து நிற்கேன், சாதியே கூடாதுங்க. தம்பிமார்கிட்ட கேட்டால் அப்படி தான் சொல்லுவான், சாதியற்ற தமிழ் தேசியம் எங்கள் அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு, அதில் போய் நீ என்ன நாடாருன்னு பேசுத அப்படின்னு தம்பி ட்விட்டரில் கதறுவானுவ. அடா வெண்ண பயில்வளா, அவன் சாதியை கட்டமைத்து தாண்டா போகிறான். நாடார் ஜாதியை அவன் பெருசாக நினைக்கல. அவன் எந்த ஜாதி பயலாக இருந்தாலும் இந்த ஜாதியில் யாரையும் குறைவாக பேசலை. ஜாதிங்கிறதான் நான் குறைவாக பேசுகிறேன், எந்த ஜாதிக்குரியவர்களையும் நான் குறைவாக பேசலை, ஜாதிங்கிறத தான் நான் குறைவாக பேசுகிறேன். அந்த ஜாதி வேணாமே அப்படிங்கிறத தான் பேசுது. சீமான் எந்த ஜாதிக்காரனாக இருந்தால் கூட அவன் ஜாதியை அவன் நம்பவில்லை. ஏன்னா இப்போ இந்த உலகில் ஒரு குத்து செருப்பில் ஒரு குத்து குத்துவான் அப்படின்னு அவன் தன்னைத்தானே குறைத்து மதிப்பிட்டு கொண்டு இருக்கிறான் சீமான். அதனால தான் அவன் நம்பாம யாரை நம்புதான், சாட்டை துரைமுருகனை நம்புதான். அவர்கள் வாக்கு பெருவாரியாக தென் மாவட்டங்களில் கிடைத்து விட்டால் நாம், ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு மாதிரியாக ஆட்டம் போட்டு திரிவாங்க. ஏன்னா அண்ணன் பேசுனது மாதிரியே சொன்னது மாதிரியே பசும்பொண்ணுக்கு போயிட்டு வந்துட்டாருன்னா அதெல்லாம் வந்து அவர்களுடைய தயவு இல்லாமல் அங்கே போயிருக்கவே முடியாது. முக்குலத்தோர் தயவு அங்கே இல்லாமல் பசும்பொன்னுக்கு போயிருக்க முடியாது. அதுக்காக அவர்கள் வன்முறையில் சீமானை தடுத்து விடுவார்கள்னு சொல்லலை, வராத அளவில் அவர்களால் தடுக்க முடியும். கோர்ட்டை அணுகாது அவர்கள் சொல்லியிருப்பாங்க, தடுத்திருப்பாங்க, தடுத்திருக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் அதை பற்றி கூட விவரமாக சொல்லியிருக்கோம். ஆனால் அவங்க உள்ளே வர விட்டு சும்மா ஒளிக கோஷம் மட்டும் போட்டு பாலாதான் பண்ணிட்டு போனாங்க. அப்படி இருக்கும்போது மீசை முறுக்கி கொள்வான் சாட்டை மாமா பே, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அவன் அப்படித்தான் சாதி துவேஷத்தை எங்கே எப்பவும் பேசணும் அப்படிங்கிறது சாட்டா மாமா பையனுக்கு தெரியும். பாருங்க,
அவரை தூக்கின உடனே அவருடைய பதவியை யாரு கொடுக்குறாங்க? முத்துசாமி என்கிற ஒரு அமைச்சர் கொடுக்குறாங்க. ஆவடி நாசர்னு ஒரு அமைச்சர் பதவி தூக்குறாங்க. அவரை தூக்கி யார் கொடுக்குறாங்க? செஞ்சி மஸ்தான் கொடுக்குறாங்க. செஞ்சி மஸ்தான் அமைச்சர் பதவி தூக்கிட்டு யார் கொடுக்குறாங்க? மீண்டும் ஆவடி நாசருக்கு கொடுக்குறாங்க. என்ன, செந்தில் பாலாஜி என்கிற கொங்கு வேளாள கவுண்டருக்கு பறிக்கப்பட்ட பதவி மீண்டும் முத்துசாமி கவுண்டருக்கே போனது. ஆவடி நாசர் பறிக்கப்பட்ட இஸ்லாமியருக்கு பறிக்கப்பட்ட பதவி மீண்டும் செஞ்சி நாசருக்கே போனது, செஞ்சி மஸ்தானுக்கே போனது. செஞ்சி மஸ்தான் என்கிற இஸ்லாமியருக்கு பறிக்கப்பட்ட அமைச்சர் பதவி மீண்டும் ஆவடி நாசருக்கே போனது. மனோ தங்கராஜ் என்கிற இந்த மண்ணின் மகன், எங்கள் அண்ணன் நாடாயிரம் பறிக்கப்பட்ட பதவி ஏன்டா இன்னொரு நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு அமைச்சருக்கு கொடுக்கப்படல? நீதான் சமூக நீதி கட்சியாடா? ஏன் நாடார்கள் ஓட்டு வேணும், நாடார் கொடி பிடிக்கணும், நாடார் கோஷம்.
இந்த வீடியோவில் என்ன பேசுதான், கன்னியாகுமரி மாவட்டத்தில் போய் நாடாருக்கு எல்லாமே பண்ணுற மாதிரி இவன் போய் பண்ணத மாதிரி சேவகம் பண்ணத மாதிரி மனோ தங்கராஜுக்கு அவர் பதவியை பறிச்சியா, அதே மாதிரி இன்னொரு நாடார் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் அமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்னு இவன் திமுகவை சமூக நீதியை பற்றி இவன் கேள்வி எழுப்புதான். இவன் எந்த மாதிரி ஜாதி வெறி பிடிச்சி இவன் தலைக்கேறி சுற்றிக்கிட்டு அலைதான் அப்படிங்கிறது அந்த கட்சியில் பயணிக்கிற எல்லா மக்களுக்கும் தெரியும். அந்த வகையில் வந்து இவங்க இவருடைய இந்த தம்பிகள் வந்து சாட்டை மாமா பயலுக்கு எதிராக அங்கே பேசுறதுக்காக இது பண்ண ஜாதியை பற்றி பேசியால அப்படின்ட்டு சீமானும் யார் சாட்டை மாமா பயலும் அடிக்க பாஞ்சிருக்காங்க. தம்பிகள் கலக குரல் எழுப்பி வெளியே வந்துட்டாங்க. 4-5 தொகுதி பொறுப்பாளர்கள் அப்படி இப்படி வெளியே வந்துட்டாங்க. ஓரளவு அப்படி இப்படி அந்த கூடாரம் காலியாகவும்
கலந்தாய்வு கூட்டம். அப்ப அப்படி ஒரு கூட்டமாக தான் இருக்கும்னு நினைச்சு நாங்கள் வந்தோம். நானும் 8 வருஷமா இருக்கேன் அந்த கட்சியில, ஒரு 7 வருஷமா பொறுப்புலையும் இருக்கேன். நம்ம எவ்வளவு உழைச்சிருக்கோங்கிறது கட்சிக்காரங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நமக்கு எதிராக பேசக்கூடிய ஆட்களுக்குமே தெரியும். அப்போ நம்ம இன்னைக்கு வந்து அண்ணன் பேசுறாரு, பேசி முடிக்க வரைக்கும் நம்ம அமைதியா இருக்கோம். பேசி முடிச்ச பிறகு நம்ம அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறதுக்காக எந்திக்கும் அண்ணா அப்படின்னு சொல்லி எந்திரிச்ச உடனே அவரு, இருளா நீ யாரா, உனக்கு கட்சிக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிறாரு. இதுல நான் தான் சீஃப் ஏஜென்ட், இந்த அக்காக்கு வேட்பாளருக்கு நான் தான் சீஃப் ஏஜென்ட். அவங்க கூட இந்த தேர்தலில் 5-6 தொகுதியும் சுத்தி இருக்கேன். எல்லா தொகுதியிலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. இவங்க மேலே சாதி ரீதியாக பிரிச்சு விடுறாங்க, சண்டை இழுத்து விடுறாங்க அப்படி இப்படின்றப்ப நான் ஒவ்வொரு இடத்துல போய் உட்காந்து பேசி நமக்காக இந்த ஒரு நாள் செய்யுங்க, தேர்தல் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த 87,000 ஓட்டே வாங்கியிருக்கோம். இல்லைன்னா இது கூட கிடைச்சிருக்காது. அப்ப அன்னைக்கு
காலியாகட்டும், அது ஒரு கரையில் போட்டுன்னு வைங்களேன், நமக்கு அது முக்கியம் இல்லை. ஆனால் அந்த கூடாரத்தில் அந்த கலந்தாய்வில் முக்கிய பொறுப்பில் ஒருத்தர் இருக்கார், செல்வகுமார். அவர் நெடுஞ்சாலைத்துறையில் தாசில்தாராக இருக்காராம். அவர் அங்கங்கே பணி இடம் மாறுதலுக்கு பிறகு நெடுஞ்சாலைத்துறையில், திருநெல்வேலி நெடுஞ்சாலைத்துறையில் தாசில்தாராக இருக்காராம். கட்சி பணியில் இவர் எப்படி இருக்கார்? இவர் வந்து அதாவது இந்த கட்சி பணியில் இவர் எப்படி இருக்கார், கலந்தாய்வு கூட்டத்தில் இவர் கலந்து கொள்ளக்கூடிய அளவில் இவர் ஒரு கட்சியினுடைய பணிகளில் இவர் எப்படி வேலை செய்ய முடியுது அப்படிங்கிறது நமக்கு மில்லியன் டாலர் கேள்விமாங்களா, அந்த மாதிரியான கேள்வி இருக்குது. அதுக்கு எப்படி இந்த அரசு அதை வேடிக்கை பார்க்கிறதுன்னு தெரியல. ஒருவேளை இவர் வந்து ஒருவேளை அந்த பகுதியில் ஒரு வலுவான சமுதாய கட்டமைப்போட இருந்தாலும் இருக்கலாம், அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி கட்டமைப்பு இருப்பவர்கள் மீது கை வைத்தால், பதவியை பறித்தால் அந்த பகுதியில் வாக்குகள் தேராது. நம்ம வாக்குகளை நம்பி தானே அரசியலையும் அரசையும் செலுத்த வேண்டிய நிலைமையில் இருக்குது. நமக்கு இந்த பாராபட்சம்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது கண்டிக்கப்பட வேண்டியவர், தண்டிக்கப்பட வேண்டியவர் சீமான். அப்போ ஜாதி வெறியை ஊட்டி வெளியே வளர்த்து விட்டு உள்ள ஜாதி கூடாதுன்னு இப்படி ஒரு துணியை போட்டு இப்படி மறைச்சிக்கலான்னு பார்த்தா அந்த முழு பூசணிக்காய் சோத்தலை மறைக்கிறது மாதிரி தானே.